தெருவில் வராண்டி, தெருவில் வராண்டி, வேலன் தேரில் வராண்டி.
கானவள்ளி தெய்வ யானை பேசி கொஞ்சவே, கானவள்ளி தெய்வ யானை பேசி கொஞ்சவே, பேசி கொஞ்சவே.
காட்டு மல்லி ஜோடி மாலை தோளில் துள்ளவே, காட்டு மல்லி ஜோடி மாலை தோளில் துள்ளவே. தெருவில் வராண்டி, தெருவில் வராண்டி, வேலன் தேரில் வராண்டி.
ஆனைமுக வேலனுக்கு அண்ணனாமடி, ஆனைமுக வேலனுக்கு அண்ணனாமடி, அண்ணனாமடி.
அவனை காட்டி வள்ளி பெண்ணை மணந்து கொண்டாண்டி, அவனை காட்டி வள்ளி பெண்ணை மணந்து கொண்டாண்டி. தெருவில் வராண்டி, தெருவில் வராண்டி, வேலன் தேரில் வராண்டி.
தேன்மணக்கும் தென்பழனி கார்த்திகேயனே, தேன்மணக்கும் தென்பழனி கார்த்திகேயனே, கார்த்திகேயனே.
தெருவில் வந்தால் நமக்கு என்ன கும்மி பாடடி, தெருவில் வந்தால் நமக்கு என்ன கும்மி பாடடி. தெருவில் வராண்டி, தெருவில் வராண்டி, வேலன் தேரில் வராண்டி.
மலைகள் தோறும் குடியிருக்கும் வழக்கமாமடி, மலைகள் தோறும் குடியிருக்கும் வழக்கமாமடி, வழக்கமாமடி.
வயணமாக சொகுசு காட்டும் மகிமைக்காரண்டி, வயணமாக சொகுசு காட்டும் மகிமைக்காரண்டி. தெருவில் வராண்டி, தெருவில் வராண்டி, வேலன் தேரில் வராண்டி.
முகத்தை பார்க்க போகலாமே வாடி நீங்களே, முகத்தை பார்க்க போகலாமே வாடி நீங்களே, வாடி நீங்களே.
முணுமுணுத்தால் கம்பி நீட்டி ஓடி போங்களே, முணுமுணுத்தால் கம்பி நீட்டி ஓடி போங்களே. தெருவில் வராண்டி, தெருவில் வராண்டி, வேலன் தேரில் வராண்டி. தெருவில் வராண்டி, தெருவில் வராண்டி, வேலன் தேரில் வராண்டி.